வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டத்தில் உள்ள பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கிலோ கொப்பரை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் எண்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் அறுபத்தி ரெண்டு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.